அன்பு சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன சமைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து நம்ம இந்த மாவு வச்சு ஒரு கார கொழுக்கட்டை செய்ய போகிறோம். இந்த மாவு வந்து கேழ்வரகு, கோதுமை, அரிசி இது மூணும் வறுத்து அரைச்ச மாவு, கொழுக்கட்டைக்கு ரெடி பண்ணியிருக்க மாவு. இது வச்சு இப்போ ஒரு நல்லா ஒரு கார கொழுக்கட்டை சிம்பிளாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இந்த அளவு மாவுக்கு இதே அளவு இதில் 1.25 அளவு தண்ணி வைக்க போகிறோம். இது இந்த அளவு மாவு எடுத்திருக்கோம். இதுக்கு சின்ன வெங்காயம் கொஞ்சம், கருவேப்பிலை, கடுகு, உளுந்து, வரமிளகா, பச்சை மிளகா, கடலைப்பருப்பு கொஞ்சம், கொத்தமல்லி கொஞ்சம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம். அவ்வளோதான். இந்த அளவு தண்ணி எடுத்து வச்சுருக்கோம். ஒரு கப்புக்கு இந்த அளவு மாவு எடுத்தோம். இதில் 1.5 கப்பு தண்ணி. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ கடுகு போட்டுக்கலாம். பொரியட்டும். போட்டுக்கலாம். தீயை சிம்மில் வச்சுக்கோங்க, கருகிராம. வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க, பெரிய வெங்காயமும் போடலாம். கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். வரமிளகா போட்டுக்கலாம், பச்சை மிளகா போட்டுக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். ரொம்ப வதக்கணும்னு இல்லை, கொஞ்சம் பச்சை வாடை போய் கொஞ்சம் அரை இது வெந்தாலே போதும். ரொம்ப வதக்க வேணாம். இதுக்கு தகுந்த உப்பு போட்டுக்கலாம். மாவுக்கும் இந்த வெங்காயத்துக்கும் சேர்த்தே போட்டிருக்கோம், பார்த்துக்கிட்டு போட்டுக்கலாம்.
கொத்தமல்லியும் போட்டிருக்கோம். போட்டு இப்போ நல்லா வதக்கிக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு சிம்பிளாக ஒரு சத்தான ஒரு கொழுக்கட்டை. வெறும் ராகி மாவு வச்சு செய்கிறத விட இந்த மாதிரி கோதுமை, அரிசி இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா செவக்க வறுத்துட்டு நீங்கள் மிஷினில் மாவை அரைச்சிட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வாசமாக இருக்கும். சாதாரணமாக செய்கிறத விட இப்படி செய்யும்போது சத்தாகவும் நல்லா டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். செஞ்சு பாருங்கள். வதக்கியாச்சு. இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் நீங்கள் தேங்காய் கூட துருவி போட்டுக்கலாம். ஏன்னா தேங்காய் துருவி போட்டால் வச்சு சாப்பிட முடியாது. நம்ம 1க்கு 1.5 தண்ணி சொன்னோம். நம்ம திரும்ப அவிக்க போகிறோம், அதனால இந்த அளவு தண்ணி போதும். ஒவ்வொரு மாவுக்கு தகுந்தபடி தான் தண்ணி வைக்கணும். அதனால இதுக்கு இது போதும். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ மாவு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கட்டி இல்லாமல் நல்லா கிண்டிக்கலாம். நல்ல ஒரு ஹெல்த்தான ஒரு கொழுக்கட்டை. வாசம் அவ்வளோ நல்லா வாசம் நல்லா நல்லா வருது. ஏன்னா நம்ம நல்லா எல்லாமே நல்லா வறுத்துருக்கிறனால அரிசி, கோதுமை இதில் புட்டை வச்சு சாப்பிட்லாம். இந்த மாவில் வந்து நீங்கள் புட்டை வச்சு சாப்பிட்லாம். நல்ல வாசமாக இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி கொழுக்கட்டை செஞ்சு பாருங்கள். இதில் வந்து நீங்கள் தேங்காய் வந்து திருவி போட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா வச்சு சாப்பிட்றப்ப தேங்காய் கொஞ்சம் ஸ்மெல்லு வந்துடும். அதனால நாங்கள் வந்து வச்சு அது தேங்காய் போடாமல் நாங்கள் செஞ்சுருக்கோம். தண்ணி ரொம்ப ஊற்றக்கூடாது. ஏன்னா இது அந்த சாதா பச்சரிசி மாவு இல்லை, அதனால தண்ணி அதிகமாக ஊற்றிடக்கூடாது. கொல கொலன்னு ஆயிரும். ஒரு மாதிரி கொலக்கட்டை பிடிக்கையில் கொல கொலன்னு ஆயிரும். வேணால் நீங்கள் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம் இதில்.
எண்ணெய் நெய் விட்டுக்கலாம், நல்லெண்ணெய் விடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்படியே கூட இருக்கலாம். அதான் பாருங்கள், இது மாதிரி நீங்கள் புட்டெல்லாம் அவிச்சு இதில் சாப்பிட்டு பாருங்கள். வாசமே நல்லா வறுத்த வாசம் அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணி விடக்கூடாது இந்த மாவுக்கு. இதை அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிட்டோம்னா அந்த ஹீட்லேயே வெந்துடும். இங்கே பாருங்கள், கரெக்டாக இருக்கும் தண்ணி. நம்ம இதுக்கு மேலே தண்ணி ஊற்றினோம்னா களி மாதிரி ஆயிரும். பாருங்கள், நம்ம வந்து கொழுக்கட்டை மாவு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம், அது ஆறிடுச்சு. இப்போ நம்ம அவிச்சிடலாம் சட்டியில் வச்சு. நல்லா தண்ணி கொதிக்க விட்டு வைங்க. இது வந்து சாதாரண பச்சரிசி மாவு மாதிரி இல்லை, தண்ணிலாம் கம்மியாக வச்சு தான் நம்ம பிணையணும். அந்த இதுக்கு வந்து தண்ணி எப்படி வைப்பாங்கன்னு தெரில. இதுக்கு வந்து கொஞ்சம் பார்த்து கம்மியாக தான் வச்சுக்கணும், இல்லாட்டி ரொம்ப கொல கொலன்னு ஆயிரும். ஏன்னா இதில் நம்ம கோதுமை, அரிசி, கேழ்வரகு மூணு எல்லாம் கலந்துருக்குது. அவ்வளோதான். ஒரு 10 நிமிஷம் அப்படியே வேகட்டும். பாருங்க, நம்ம கொழுக்கட்டை அவிச்சது நல்லா வெந்துருச்சு. எப்படி வருதுன்னு பாருங்கள். நல்லா டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். சூடோடு எடுக்கிறனால கொஞ்சம் பிஞ்ச மாதிரி வருது. நீங்கள் அரிசி வந்து நீங்கள் மிக்சியில் போட்டு ரொம்ப வலுவலுன்னு இந்த மாவு அரைக்காமல் கொஞ்சம் நெரு நெருன்னு ரவை பதத்தில் அரைச்சிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இன்னும் சாப்பிட்றதுக்கு. இது நாங்கள் புட்டுக்காக அரைச்ச மாவில் இப்போ நாங்கள் கொழுக்கட்டை செஞ்சுருக்கோம். நீங்கள் இந்த கொழுக்கட்டையாக அவிக்கணும்னா கொஞ்சம் ரவை பதத்தில் அரைச்சிக்கோங்க, அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து நம்ம இப்போ தேங்காய் வந்து போட்டும் அவிக்கலாம். இப்போ நம்ம மேலே தான் தேங்காய் போட போகிறோம். அவ்வளோதான். ஒரு சத்தான கேழ்வரகு, கோதுமை, சம்பா கோதுமை, அரிசி இதெல்லாம் வச்சு ஒரு கொழுக்கட்டை வச்சுருக்கோம். நல்லா ஹெல்த்தியான கொழுக்கட்டை. மாவு மட்டும் ரவை பதத்தில் அரைச்சிக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம கொழுக்கட்டை வச்சுருக்கோம் பாருங்கள். தேங்காய் வந்து அந்த மாவோட தேங்காய் போட்டும் நீங்கள் வந்து அவிக்கலாம். இப்படி மேலே தூவியும் சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அப்படி செஞ்சுக்கலாம். ஆனால் மாவு மட்டும் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். ரவை பதத்தில் மாவு அரைச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். நாங்கள் புட்டுக்குன்னு அவங்க ரெடி பண்ணிவிட்டு அதில் தான் நாங்கள் கொழுக்கட்டை செய்வோம். இப்போ ஒரு கார கொழுக்கட்டை, நல்லா சத்தான கேழ்வரகு மாவு, சம்பா கோதுமை அரிசி, அதுவும் நேச்சுரல் அரிசி தான் போட்டு ஒரு கொழுக்கட்டை வச்சுருக்கோம். எப்படி இருக்குது பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும், ஹெல்த்தாக இருக்கும். சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பார்க்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இன்னும் நீங்கள் குறை குறைன்னு மாவு அரைச்சிங்கன்னா இன்னும் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். தண்ணி ரொம்ப மட்டும் ஊற்றி களைஞ்சிடக்கூடாது. இது நேச்சுரல் அரிசி, சம்பா கோதுமைனால பார்த்து தண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் ஆகும். ரொம்ப சத்தான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸு, ரொம்ப நல்லாயிருக்கும், ஹெல்த்தாக இருக்கும். ஆயிலெலாம் நம்ம கொஞ்சம் தான் ஊற்றி தாளிச்சிருக்கோம், மற்றபடி இது ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காயோடு எடுத்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, இப்படி தேங்காய் போட்டு நீங்கள் அவிக்கலாம். ஆனால் கொஞ்சம் வச்சு சாப்பிட்றதா இருந்தால் தேங்காய் சலிச்சிரும். நீங்கள் இப்படி சாப்பிடும்போது அந்த பச்சையாக உள்ள தேங்காய் டேஸ்ட்டுக்கும் இந்த கொழுக்கட்டைக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உண்மையாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இது போல் நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு தடவை இப்படி செய்யுங்க, நீங்களே அடிக்கடி செய்வீங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள்.